முருகன் அல்லது கார்த்திகேயன், போர் தேவன், பெரும்பாலும் தென் இந்தியாவில் வழிபடப்படுகிறார். அவரது தைரியம், ஞானம் மற்றும் தெய்வீக தோற்றங்களை பிரதிபலிக்கும் பல புகழ்பெற்ற கதைகள் உள்ளன. இங்கு முக்கியமான சில கதைகள். ஒன்று. முருகன் பிறப்பு. இந்து புராணங்களின்படி முருகன் சிவன் மற்றும் பார்வதி மகன். ஒரு சமயம் தரகாசுரன் பெருமளவு சக்தி பெற்று தேவலோகத்தையும் பூமியையும் அடைந்திருந்தான். அவரை அழிக்க சிவன் தனது தெய்வீக சக்தியை ஒரு தீவிரக்கான ஜொதி வடிவில் உருவாக்கி, அந்த ஜொதியை கங்கையின் நீரில் விடவேண்டும் என்று கூறினார். கங்கை அந்த ஜொதியை எடுத்துச் சென்று மலர்களில் அதன் பரிணாமம் ஆறு குழந்தைகளாக இருந்தது. பின்னர் அந்த ஆறு குழந்தைகள் ஒரே உருவமாக ஆறு தலைகளுடன் முருகனாக இணைந்தார். இரண்டாம் சுரபட்மனுடன் போராட்டம். முருகனின் புகழ்பெற்ற கதைகளில் ஒன்றாக அவர் சுரபட்மனுடன் செய்த போராட்டம் இருக்கிறது. சுரபட்மன் தீய சக்திகளை கொண்டிருந்தவன் மற்றும் அவன் வானிலும் பூமியிலும் கொடூரத்துடன் ஆழ்ந்து இருந்தான். தேவர்கள் முருகனை அந்த மாபெரும் நெருக்கடியை நிறுத்துமாறு வேண்டினார்கள். தாய் பார்வதி அளித்த வேலினை தெய்வீக கொம்பு அணிந்தும் முருகன் சுரபட்மனை வீழ்த்தினார். சில கதைகளில் சுரபட்மன் வானவில் ஒரு பகுப்பாக மாறி அவன் காட்டிய வானத்தில் முருகனின் பேரில் ஒரு மயில் மற்றும் ரோஸ்டரை கேஆடு உருவாக்கினார். இந்த வெற்றி தைப்பூசம் போன்ற திருவிழாக்களில் கொண்டாடப்படுகிறது. மூன்றாம் முருகன் மற்றும் தேவைகள். முருகன் பெரும்பாலும் தேவலோகத்தின் பெரும் படையின் தலைவர் என அறியப்படுகிறார். அவரின் தைரியம் மற்றும் புத்திசாலித்தனம் பல ஆபத்துகளுக்கு எதிராக போராடிய கதைப்பாடுகளை அடிப்படையாக கொண்டவை. அவர் தேவர்களுக்கு பாதுகாப்பு தரும் தலைவராக செயல்பட்டார். நான்காவது தமிழ் கலாச்சாரத்தில் முருகன் வழிபாடு. முருகன் தமிழ் கலாச்சாரத்தில் முக்கியமான இடத்தை வகிக்கின்றார். பலர் அவரது வியப்புள்ள பிரம்மாண்டங்களில் நம்பிக்கை வைத்துள்ளனர். மேலும் பல கோவில்கள், குறிப்பாக பழனி, அறுபடை வீடு மற்றும் திருச்செந்தூர் ஆகிய இடங்களில் அவருக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளன. அவரது அதிசயங்கள், வழிகாட்டுதல்கள் மற்றும் பாதுகாப்புகள் தமிழ் பக்தி மற்றும் ஆன்மீக பழக்கங்களில் முக்கியமாக கொண்டாடப்படுகின்றன. இந்த கதைகள் முருகனின் தெய்வீக சக்தி, ஞானம் மற்றும் உலகத்தை பாதுகாப்பவராக உள்ள அவரது மகத்துவத்தை